அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை சுமார் இரவு பதினொன்று பதினொன்றைக்கு குரு பெயர்ச்சியாயிருக்காரு. ரிஷப ராசியிலிருந்த குரு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாயிருக்காரு. மிதுன ராசியில் நின்றபடி துலாம், தனுசு மற்றும் கும்ப ராசியை பார்வையிடுகிறார். தன் பார்வையால் இந்த ராசிகளை சுபத்துவம், சுப பலன்களை அதிகரிக்க போகிறார், அதிகரிக்கிறார். இது வந்து சுமார் ஒரு வருட காலம் இங்கிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரல் மே மாதம் வரை இந்த பலன் நீடிக்கும். இப்போது நம்ம சேனலில் நான் ஏற்கனவே ஒரு ஒரு ராசிக்கும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கும்ன்ட்டு மொத்தமாக மூணு பெயர்ச்சியும் சேர்ந்த பலன்களை வந்து ஒரு ஒரு ராசிக்கும் நான் ஒரு காணொளி போட்டிருக்கேன். நான் நம்புகிற விஷயம் உண்மையும் கூட. தனிப்பட்ட முறையில் குரு பயிற்சி எப்படி இருக்கும், சனி பயிற்சி எப்படி இருக்கும், ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும்னு தனிப்பட்ட முறையில் நேர்கள் விருப்பப்பட்டாலும், கேட்கணும்னு விருப்பப்பட்டாலும், புரிஞ்சிக்கணும்னு விருப்பப்பட்டாலும், இது அனைத்தையும் சேர்ந்து ஒரு ராசிக்கு வந்து பலன்கள் எப்படி இருக்குன்றதை வந்து பார்க்க தெரியணும். இல்லைன்னா முரண் புரிதலில் வந்து சில முரண் ஏற்படலாம். அதாவது சனி பயிற்சி ஒரு ராசிக்கு நல்லா இருந்து குரு பயிற்சி நல்லா இல்லாமல் போயிட்டாலோ, இல்லை ரெண்டு பயிற்சிகளுமே நல்லா இருந்தோ இல்லை நல்லா இல்லாமல் போயிட்டாலோ, இது எல்லாமே வந்து பலன்கள் மாறும் இல்லையா? இப்போ குரு பயிற்சி நல்லா இருக்கு ஒரு ராசிக்குன்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு வருட காலம் வந்து மிக மிக யோக பலன்களை எதிர்பார்த்து, ஆனால் அவங்களுக்கே ஒரு ஏழரை சனி நடந்துட்டுருக்கு, இல்லை அஷ்டம சனி நடந்துட்டுருக்குன்னா, அப்போ நம்ம சொன்ன அந்த யோக பலன்கள் குரு குரு பலனை வைத்து ஒட்டுமொத்த பலனை வந்து நம்ம கன்க்ளூட் பண்ண முடியாது. இந்த புரிதல் உங்களுக்கு இருக்குன்ற நம்பிக்கையில் நிறைய பேர் வந்து குரு பயிற்சியோட டீட்டெயில்ஸ் எதிர்பார்க்கறதுனாலையும் நான் ஒரு ஒரு ராசிக்கும் குரு பயிற்சி பற்றி மட்டும் தனியாக ஒரு காணொலி இப்போ நான் போட போகிறேன். நீங்கள் கம்ப்ளீட்டாக ஒரு டீட்டெயில்ஸ், இந்த வருட பலன் எப்படி இருக்கும், இங்கேருந்து ஒரு வருட காலம் வந்து மொத்தத்தில் எப்படி இருக்கும்னு உங்களுக்கு புரியணும்னா சனி பயிற்சி, குரு பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சி சேர்த்து பார்க்க நம்ம சேனல்லையே வீடியோஸ் இருக்குது. ஒரு ஒரு ராசிக்கும் தனிப்பட்ட வீடியோஸ் இருக்குது, பாருங்கள். இந்த காணொலியில் நம்ம முழுமையாக குரு பயிற்சி பலன்களை மத்தி பற்றி மட்டும் பார்ப்போம்.
ஒரு ஒரு ராசிக்கும் பலன் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சில பொதுவான விஷயங்கள் என்னென்னா, குரு வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆயிருக்காரு பதினாலாம் தேதி மே மாதம். இங்கேருந்து சுமார் ஒரு வருட காலம் இங்கே இருக்க போகிற குரு தன் ஐந்தாம் பார்வையால் துலாம் ராசியையும், தன் ஏழாம் பார்வையால் தனுசு, தன் ஒன்பதாம் பார்வையால் கும்ப ராசியை பலப்படுத்துகிறார். அப்போ இந்த குரு பலன் வந்து இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு தான் கிடைக்குமானா அப்படி கிடையாது. இந்த மூணு ராசி மேலே குரு பார்வை விழுது. அப்போ உங்கள் ராசிக்கு இந்த ராசிங்கெல்லாம் என்ன ஸ்தானமாக வருது அப்படின்றத வச்சு தான் நம்ம உங்களுடைய வாழ்க்கையில் எந்தெந்த ஆஸ்பெக்டுக்கு எந்தெந்த விஷயத்துக்கு நல்ல பலன்கள் வந்து அதிகரிக்க போகுதுன்றதை நம்ம புரிஞ்சிக்க போகிறோம். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா, மேஷத்தை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்து துலாமில் விழுது, ஒன்பதாம் இடத்து தனுசுல விழுது, பதினோராம் இடத்து கும்பத்தில் விழுது. துலாமே எடுத்துக்கிட்டிங்கன்னா ராசி மேலேயே குரு பார்வை விழுது, ராசிக்கு மூணாம் இடத்துலையும் ஐந்தாம் இடத்துலையும் குரு பார்வை விழுது. அப்போ அந்த ராசி மூணாம் இடம் ஐந்தாம் இடம் சுபத்துவம், அது சம்மந்தப்பட்ட நல்ல பலன்கள் மற்றும் குரு அமர்ந்த ஒன்பதாம் இடம் துலாம்லேருந்து ஒன்பதாம் ஸ்தானத்தில் குரு இருக்காருன்னா அப்போ அதுக்கு என்ன பலன், இந்த மாதிரி தான் நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். இன்னொரு பொதுவான விஷயம், குரு வந்து சுக்கிரனுடைய வீடான ரிஷபத்தில் இவ்வளவு நாள் இருந்த போதும் புதனுடைய வீடான மிதுனத்தில் இப்போ பெயர்ச்சியாகி இருக்கும் பொழுதும் ஒரு பகை, இதெல்லாம் பகை வீடுகள், குருவுடைய நட்பு வட்டாரம் கிடையாது சுக்கிரன் புதன் எல்லாம். அப்போது ரொம்ப பலமான குருவா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பிடிக்காத இடத்துல இருக்கிற குரு அப்படின்னு நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ குரு கடகத்தில் இருந்தாருன்னா உச்சம் அடைவார். தன்னுடைய வீடான தனுசுலையும் மீனத்துலையும் இருந்தாருன்னா ஆட்சி பலம் கிடைக்கும். மேஷத்துலையும் விருச்சிகத்துலையும் இருந்தாருன்னா அவருக்கு பிடிச்ச செவ்வாய் உடைய வீடு வீடுகள், அப்போ அங்கெல்லாம் ஒரு நட்பு அதிநட்பு ஸ்தானத்தில் இருப்பார். சனி வீட்டோடைய கும்பத்தில் கூட சம பலன், மகரத்தில் நீசம், கும்பத்தில் கூட சம பலன். ஆனால் ரிஷபம் மிதுனம் கன்னி துலாம் இங்கெல்லாம் வந்து பகை பலன், பகை உணர்வு. அப்போ ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் குரு வந்து இல்லை. இது ஃபஸ்ட்டு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக சந்தோஷமான ஒரு நிலையில் இருந்து குரு வந்து செயல்படலை, அவரே கொஞ்சம் நெருக்கடியான ஒரு வீடில் தான் போய் இருக்கார். இது எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையோ, எந்த வீட்டில் குரு இருந்த போதிலும் குரு பார்வைக்கான யோகம், குரு பார்வைக்கான வலிமை அது ஒரு தனி த தனித்துவம் தான். அது வந்து சுபத்துவம் உள்ள ஒரு விஷயந்தான். எவ்வளோ பவராக இருக்கிறார் குருன்றதுக்கு தான் நான் அந்த விளக்கம் கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போ கடகத்துலேருந்து குரு வந்து இந்த மூணு பார்வையாக ராசிகளை பார்க்குறதுக்கும் மிதுனத்துலேருந்து பார்க்குறதுக்கும் வித்தியாசம் உண்டு. கடகத்தில் உச்ச வலிமையிலேருந்து பார்ப்பார், மிதுனத்தில் ஒரு பகை வலிமையிலேருந்து தான் பார்க்குறார். அப்போ அவருடைய பவரே வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படி தான் வந்து அவருடைய முழு திறன் காட்டாமல் அதில் ஒரு ஐம்பது சதவீதம் தான் வந்து அவரால் வெளியே கொண்டு வந்து சேர்க்க முடியும்.
இன்னொரு விஷயம் வந்து ஒரு சிறப்பானது சிறப்பான விஷயம் என்னென்னா, குரு தன்னுடைய சொந்த வீடான தனுசுவை பார்க்குறார். இந்த தனுசு மண்டலம் பலம் பெறும் பொழுது கம்பேர் டு துலாம் கும்பம், ஏன்னா அது வந்து சுக்கிரனுடைய வீடு, இன்னொன்று சனியோடைய வீடு. தனுசு வந்து அவருடைய சொந்த வீடு. தன் வீட்டை பார்க்கும் குரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம், இதுக்கு முன்னாடி மேஷ ராசியில் இருக்கும்போது தான் அவர் தனுசுல தனுசை பார்த்தார். கடந்த ஒரு வருட காலமாக அவர் தன் சொந்த வீட்டை பார்க்கல, உச்ச வீட்டையும் பார்க்கல. இப்போ மிதுனத்தில் வந்து திருப்பி தனுசு மண்டலத்தை பார்க்குறார். இதோடைய பலன் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். துலாமை விட கும்பத்தை விட தனுசு வந்து இன்னும் பலம் பெறும். இதெல்லாம் வந்து பொதுவான விஷயங்கள். இன்னொரு விஷயம் வந்து சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பற்றி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. ராகு கேது பயிற்சி இன்னும் சில நாட்களில் நடக்க இருக்குது. அது பெயர்ச்சியாக எங்கே வரப்போகிறாங்கன்னா, ராகு வந்து கும்பத்துக்கு வரப்போகிறாரு, கேது வந்து சிம்மத்துக்கு வரப்போகிறார். இப்போ ராகு மீனத்துலேயும் கேது கன்னிலையும் இருக்காங்க. ராகு கும்பத்துக்கு வந்து கேது சிம்மத்துக்கு வராரு. கேதுவை விட்டுருங்க, ராகு எங்கே வந்து வரப்போகிறாரு? இதே மே மாதத்தில் இன்னும் சில நாட்கள் கழிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ஒன்றரை வருட காலம் அங்கே தான் இருக்க போகிறாங்க. குருவுடைய பார்வை பெறும் கும்பத்தில் வந்து அவர் விழுறார். அப்போது ராகு உடைய புரிதல் வந்து நம்ம மாற்றிக்கணும். ராகு பொதுவாக என்ன செய்யுமோ அது குரு பார்வை பெற்ற ராகுவாக அது வேலை செய்ய போகுது அப்படின்றதும் வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட். அந்த டீட்டெயில்ஸ்குள்ளே வந்து நம்ம ராகு கேது பயிற்சி பற்றி தனியாக ஒரு காணொலி போ போடலான்னு இருக்கேன், அதில் நான் சொல்கிறேன். இதுவும் வந்து ஒரு நோட் பண்ண வேண்டிய விஷயம். சனி பயிற்சி பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி சனி வந்து மீனத்தில் இருக்கார். இப்போது பயிற்சி ஆகி குரு பார்வை அவர் மேலே விழலை, சனி பார்வையும் குரு மேலே விழலை, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பார்த்துக்கல. ஆனால் குருவோடைய வீடான மீனத்தில் தான் சனியும் இருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் நான் சொல்கிறேன் இல்லையா, இந்த மூணு பெயர்ச்சியும் எப்படி இருக்குது அப்படின்னு ஒட்டுமொத்தமாக பா பார்க்கறது தான் உத்தமம். நிறைய புரிதல்கள் வந்து ஏற்படும். இருந்தாலும் நேயர்கள் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் குரு பெயர்ச்சி பற்றி டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. அப்போ வந்து அதை நம்ம போடலைன்னா நல்லாவும் இருக்காதுன்றதுனால தான் இது ஒரு சிறப்பு காணொலி. ஆனாலும் இதை நான் மறக்காமல் நான் இதை கவர் பண்ணுறேன் இந்த பாயிண்ட்டை. சனி வந்து குருவுடைய வீட்டில் இருக்கார். அப்போ குருவுடைய கனெக்ட் இருக்குது, ஒரு குருவுடைய கண்ட்ரோல் அங்கே ஏற்படுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கலனா கூட. ராகுவை குரு பார்த்தபடியே இருக்கார். அண்ட் அது சனி வீடே. சனியை ஏற்கனவே வந்து குரு தான் வீடு கொடுத்துருக்காரு. அப்போ சனியோட வீட்டில் இருக்கிற ராகுவையும் பார்க்குறாரு. இவங்க ரெண்டு பேரையும் வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு குரு இருக்காருன்னும் போது சுப பலன்கள் அதிகரிக்கும், பாவ பலன்கள் குறையும். இது பொது விதி, இது எல்லா ராசினருக்கும் பொருந்துகிற ஒரு விஷயம். இப்போ தனித்தனியாக ஒரு ஒரு ராசிக்கும் குரு பயிற்சி எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம்.
இப்போ மகர ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ராசியை அடையாளப்படுத்துகிற மாதிரி இந்த சக்கரத்தை வச்சுருக்கேன். மகர ராசிக்கு குரு ஆறாம் இடத்தில், ஐந்தாம் இடத்துல இருந்து இவ்வளவு நாள் ராசியை பார்த்தபடி பல நல்ல விஷயங்களை செஞ்ச குரு ஆறாம் இடத்துக்கு போய் இருக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு பயிற்சி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இருப்பினும் தன் பார்வையால் என்னென்ன பலம் சேர்க்கிறார் என்று நம்ம பார்க்கலாம். பொதுவாக மகரத்துக்கு குரு வந்து மூணு மற்றும் பன்னெண்டுக்குரியவர். அவர் மறையிறது ஒரு விதத்தில் நல்லது. கெட்டவன் கெட்டிடும் கெட் கெட்ட போது கிடைக்கும் ராஜயோகம், அந்த பலன்லாம் நம்மளுக்கு ஏற்பட்டால் கூட பன்னெண்டாம் இடம் ஆறாம் இடம் தொடர்பும் ஏற்பட்டுருது. இப்போ இது ஒரு கொஞ்சம் சிக்கலான அமைப்பு தான். இருப்பினும் குரு இருந்த இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு எப்போவுமே அவர் ஸ்தானம் என்னவாயினும் இருக்கும் இடம் என்னவாயினும் பார்வைக்கு எப்பவுமே நல்ல பலன்கள் உண்டு. அப்படின்ற அடிப்படையில் தன் பார்வையால் மகர ராசிக்கு தொழில் ஸ்தானத்தையும் விரயஸ்தானத்தையும் குடும்பஸ்தானத்தையும் அதாவது தனஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். இதனால் ஏற்படும் நன்மைகள் என்ன? பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால தொழில் விருத்தி, புதிய வாய்ப்புகள், ஜாபு மாறி ஜாதகர் முன்னேற்றம் அடையிறது. பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டிஸு, சுப விரயங்கள் அதிகரிக்கிறது, சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளுக்கு செலவிடுறது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்ஸ், அது மூலம் வந்து ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறது. ஏன்னா ஆறாம் இடத்துல இருந்து அவர் பார்க்குறார் குரு, ஆறு பன்னெண்டு தொடர்பு, அப்போ ட்ரீட்மெண்ட்டு, அதனால் வந்து ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறது, வெளியூர் பயணங்கள், வெளிதேச பயணங்கள், வெளிநாடு பயணங்கள், ஆன்மீக தேடல், இதெல்லாம் வந்து குரு பார்வையால் ஏற்படுவது. ஏன்னா அது தனுசு மண்டலம், குருவுடைய வீடு. அப்போ குரு வந்து மற்ற ரெண்டு ராசிகளை விட இதை இன்னும் பலம் சேர்க்க போகிறாருன்னும் போது அந்த பன்னெண்டாம் இடம் கொஞ்சம் தூக்கலாகவே மகர ராசிக்கு ஒரு வருட காலம் செயல்பட போகுது. பன்னெண்டாம் இடம் வாயிலாக வரப்போகும் விரயங்களை சுப விரயமாக ஆக்க ஆக்கக்கூடிய திறமை உங்களுக்கு உங்களுக்குள் இருக்குது. அதை யூஸ் பண்ணுங்கள். சுப விரயமாக ஆக்கிக்கோங்க. இந்த டைமில் நடக்கிற செலவுகள்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் போடுங்க. புதுசாக வண்டி வாங்க, வீடு வாங்க, ஷேர் மார்க்கெட்டில் போடுங்க. அந்த மாதிரி நீங்கள் அதை சுப விரயமாக ஆக்கிக்கோங்க. குருவுடைய மற்றொரு பார்வை ஒன்பதாம் பார்வை மகரத்துக்கு குடும்பஸ்தானத்தில் கும்பராசியில் விழுறது. இது ஒரு மிக சிறப்பான ஒரு விஷயம். குடும்பம் விருத்தி, குடும்ப மேன்மை. இப்போது கல்யாணம் ஆகாதவங்களுக்கு புது புதுசாக வந்து வரன் அமையிறது, கல்யாணம் அமையிறது, குழந்தை பாக்கியம் ஏற்படுறது, குடும்பத்தில் ஒரு புது உறவு வர்றது, குடும்பம் வளர்ச்சி அடையுது குரு பார்வையால். இருக்கும் குடும்பம் கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தவர்களுக்கோ இல்லை இளம் வயதில் இருக்கிறவங்களுக்கோ வந்து தன்னுடைய குடும்பம் வந்து மேன்மை அடைந்து மேலோங்கி ஒரு நல்ல நிலைக்கு போகிற காலகட்டம் இது. மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் குடும்பத்தில் உண்டு. இதுதான் வந்து குரு பார்வையால் கிடைக்கிற பலன்கள். இப்போ குரு வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால என்ன பலன்? குரு பொதுவாக ஒரு இடத்துல இருந்தாலே அந்த இடத்த வந்து விரிவடைய செய்வார், எக்ஸ்பான்ஷன்.
அப்போ ஆறாம் இடம் வாயிலாக என்னென்னலாம் கிடைக்கும்? கடன் கிடைக்கும். அப்போ இவர் கடன் ஏற்படுத்துவார் அப்படின்னும் நீங்கள் புரிஞ்சிக்கலாம். நல்ல கடன் கிடைக்கிறதுக்கு உதவுவார்னும் நீங்கள் புரிஞ்சிக்கலாம். நீங்கள் எடுத்துக்கிற விதத்தில் தான் இருக்குது. ஒரு உள்ளேயே இருக்கிற ஒரு உடல்நிலை பிரச்சனையை வந்து வெளியே கொண்டு வருவார். அப்போ தான் நீங்கள் சரி பண்ணிப்பீங்க. அப்போ அவர் அதை அதிகம் பண்ணி சரி பண்ணுவார். எதிரிகளை உண்டு பண்ணாலும் எதிரிகள் இருந்தாலும் விட்டு கொடுக்கும், அதாவது குரு வந்து பெருந்தன்மை உள்ள ஒரு கிரகம். விட்டு கொடுத்துடலாம், முடிச்சிக்கலாம், எதிரிகள் இல்லாத சூழ்நிலைக்கு போயிடலாம் அப்படின்ற தன்மையை வந்து கொடுப்பார். இதெல்லாம் வந்து ஆறாம் இடம் குரு நாள் கிடைக்கும் தீய விஷயங்களில் ஏற்படும் நல்ல விஷயங்கள். நல்லது நல்ல குருநாளில் நான் கிடைக்கிற நல்ல விஷயங்கள் அதிகரித்து போகிறதுனால, ரொம்ப அதிகமாக கிடைக்கிறதுனால ஏற்படும் தீய தீய விஷயங்களும் இதுதான். அந்த ஒரு கலப்பு பலன் குரு நின்ற இடத்துல எப்பவுமே உண்டு. அதாவது ஓவர் கான்ஃபிடென்ஸ் கொடுக்கறதும் குரு தான். நமக்கு எல்லாம் தெரியுன்ற ஒரு விஷயத்தை கொடுத்து ஜாதகரை எங்கேயாவது வந்து லூஸ் பண்ண வைப்பார். அப்போ எதிரியிடம் நம்மளை நம்ம எதிரி ஜெயிக்க மாட்டான் அப்படின்ற ஒரு ஒரு தலைகணத்தை உங்களுக்கு கொடுத்தா ஆட்டோமேட்டிக்காக அது எதிரிக்கான ஒரு வெற்றி வாய்ப்பாக போய் முடியும் இல்லையா? அந்த மாதிரி தான் குரு ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது நடக்க நேரிடும். நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு அதில் என்ன நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும், எப்படி வந்து தன்னுடைய எதிரியை கையாளணும், கடன் விஷயங்களில் வந்து மேலும் மேலும் கடன் வாங்காமல் எப்படி இருக்கணும், ஆல்ரெடி இருக்கிற கடனை இன்னும் அதிகரிக்கக்கூடிய டாப் அப் லோன் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு இருபது லட்சம் ஹவுசிங் லோன் வாங்கியிருப்பாங்க, இன்னும் ஒரு அஞ்சு லட்சம் போட்டு இன்டீரியர்லாம் பண்ணுவோம், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கட்டுவோன்ட்டு அதெல்லாம் நடக்கிற காலம் தான் அந்த ஆறாம் இடத்துல குரு போய் உட்காரும் போது இன்னும் சுப காரியங்களுக்கான கடன்களை அதிகரிக்கும். சுபகாரியம்தான், நல்லதுக்கு தான், ஆனால் அது இன்னும் டாப் அப் லோன் ஆகும் போது நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அந்த டிசிஷன் எடுத்துக்கணும். மற்றபடி குரு பார்வையினால் ஏற்படும் நல்ல பலன்களை அனுபவித்து, சனி பெயர்ச்சினால் ஆல்ரெடி ஏழரை சனி விலகி மூணாம் இடத்துல சனி போய் உங்களுக்கு யோகத்தை கொடுத்துன்னு இருக்காருன்னும் போது அதை நீங்கள் இன்னும் எஃபெக்டிவாக யூஸ் பண்ணி பலனடைங்கள். ராகு பெயர்ச்சி, ராகு குடும்பஸ்தானத்துக்கு வராரு, வந்த போதிலும் குரு பார்வையில் இருப்பார், அது கண்ட்ரோல்டாக தான் இருக்கும். அதை பற்றி தனியாக நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போடுறேன். ஆல்ரெடி ராகு சனி குரு கேது பெயர்ச்சியை பற்றி ஒட்டுமொத்தமாக பலன் எப்படி இருக்கும்னு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்கள். இது இந்த வீடியோவில் குரு பெயர்ச்சி பலனை மட்டும் நம்ம டீட்டெயில் பண்ணியிருக்கோம். மற்றபடி நான் இன்னொரு காணொலியில் உங்களை பார்க்குறேன், வந்து சந்திக்கிறேன், பேசுகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.